Israel மற்றும் Iran ஆகிய நாடுகளிடையே போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவையும் வழங்க உள்ளதாக லெபனான் நாட்டில் செயற்பட்டு வரும் ஹெஸ்புல்லா அமைப்பு அறிவித்துள்ளது. இஸ்ரேல் Iran இடையே கடுமையான மோதல் நடந்து வருகின்றது. Iran அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. கடந்த 12ஆம் தேதி Iran மீது இஸ்ரேல் தாக்கியது. பதிலுக்கு ஈரானும் ஏவுகணைகளை வைத்து தாக்கியது. இதனால் இரு நாடுமிடையே யுத்தம் நடந்து வருகின்றது. இதில் இன்னும் அமெரிக்கா நுழையவில்லை. ஆனால் அமெரிக்காவின் செயற்பாடானது பிள்ளையை கிள்ளிவிட்டு தொட்டிலை ஆட்டிவிடும் வேலையாக இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானுக்கு அனைத்து வகையான ஆதரவுகளையும் வழங்குவோம் என்று லெபனானில் செயற்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கைக்கு ஏற்கனவே ஹிஸ்புல்லா எதிர்ப்பு தெரிவித்துள்ளதுடன் இஸ்ரேல் மீது தாக்குதலும் நடத்தியுள்ளது. அதன் பிறகு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா உள்ளிட்ட பலர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து இஸ்ரேலை சீண்டாமல் ஹிஸ்புல்லா அமைதி காத்து வந்தது. தற்போது ஈரானுக்கு அனைத்து ஆதரவுகளையும் வழங்குவதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஹிஸ்புல்லாவின் தலைவர் ஷேக் நஜீம் காசிம் கூறியதாவது: Iran யாருக்கும் சிறிதும் கூட ஆபத்தை ஏற்படுத்தவில்லை. ஈரானின் அணு ஆயுத தயாரிப்பு யாருக்கும் எதிரானது அல்ல. வெளிநாட்டு உதவி, பயிற்சியின்றி சொந்த திறமையை நம்பி Iran தனது பிராந்தியத்தில் முன்னேற்றத்திற்காக ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றது. உலக நாடுகள் ஈரானின் அணு ஆயுத தயாரிப்புக்கு எதிராக இல்லை. ஈரானின் நம்பிக்கை, அறிவு மற்றும் சுதந்திரம் உள்ளிட்டவற்றுக்கு எதிராக அமெரிக்கா இந்த பிராந்தியத்தை பதட்டத்தில் வைக்க நினைக்கின்றது. அதேபோல் உலகத்தை நெருக்கடியில் வைக்க விரும்புகின்றனர். ஆனால் அமெரிக்கா அந்த முயற்சியில் தொடர்ந்தும் தோற்று வருகின்றது. எங்களுக்கு ஈரானுடன் நிற்க முழு உரிமை உண்டு. நாங்கள் எங்கள் சுதந்திரம், எங்கள் நிலத்தின் விடுதலை உள்ளிட்டவற்றுடன் சுதந்திரமாக நிற்கின்றோம். அனைத்து மக்களும் Iran உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி ஹாமேனிக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அவருக்கு கீழ் அணிதிரண்டு வலிமையுடன் நிற்க வேண்டும் என்று அவர் மேலும் கூறினார். இதேவேளை லெபனானில் உள்ள சப்ரா பகுதியில் இஸ்ரேலிய விமானப்படை நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் லட்டானி துறை மூத்த தளபதி கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை தெற்கு லெபனானில் உள்ள சப்ரா பகுதியில் இடம்பெற்ற இந்த தாக்குதலில் முகமது ஹட்டார் அல் கூசைனி என்ற தளபதி இவ்வாறு பலியாகியுள்ளார். இந்த தாக்குதலை இஸ்ரேலிய விமானப்படை உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான ஹிஸ்புல்லா அமைப்பின் தாக்குதல்களின் போது அல் குசைனி நசாரியா, ஹைஃபா மற்றும் பிற நகரங்கள் நோக்கி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இஸ்ரேலிய விமானப்படை தனது எக்ஸ் தளத்தில் கூறியுள்ளது.